ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் டேவிட். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இந்த கதையை வந்து எனக்கு தெரிஞ்ச அண்ணே கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு சொன்னாங்க. என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு மனுஷன் இருந்தானா, அந்த மனுஷனுக்கு வந்து பயங்கரமான கடவுள் பக்தியாம். வாரத்தில் மூணு நாள் ஃபாஸ்டிங் இருப்பாராம். அவருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவார், கடவுள் என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்லி பயங்கரமான ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷனா. எந்நேரம் பார்த்தாலும் கோயிலில் தான் வாழ்வாராம், கோயிலில் தான் தூங்குவாராம், அங்கே தான் சாப்பிடுவாராம். அந்த அளவுக்கு ஒரு பக்தி வாய்ந்த ஒரு மனுஷனா. அந்த ஊரில் வந்து அந்த மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரா. அப்படி ஒரு நாள் வந்து அந்த ஊரில் வந்து வெள்ளம் வருது. மழை வந்து அதிக அளவுக்கு வெள்ளம் வந்துட்டே இருக்குது. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிரும், இனிமேல் நம்ம இந்த ஊரில் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊரை காலி பண்ணிட்டு பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. அப்போ போகும்போது அந்த மனுஷனையும் வந்து அவங்க கூப்பிடுறாங்க, இதுக்கப்புறம் நம்ம இங்கே வாழ முடியாது, நம்ம இங்கேருந்து வேற ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, அந்த கோயிலில் உள்ள மனுஷன், அதெல்லாம் என்னால் வர முடியாது, என்ன பிரச்சனை வந்தாலும் கடவுள் என்னைய காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காரு. அதுக்கப்புறம் நாளுக்கு நாள் இன்னும் கொஞ்சம் வெள்ளம் அதிகமாகி அவருடைய இடுப்பு வரைக்குமே தண்ணி வந்துருச்சாம். அப்போ வந்து அங்கேருந்து போட்டில் ரெண்டு பேர் வராங்க. வந்து சொல்கிறாங்க, எப்பா போட்டில் ஏறு, நாங்கள் கொண்டு போய் உன்னை வேற ஊரில் விட்டுறோம், இந்த ஊரில் இதுக்கப்புறம் உன்னால் இருக்க முடியாது, வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்டே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் போங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு, என்னைய காப்பாற்றுறதுக்கு கடவுள் வருவார், அவர் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டார். அவங்களுமே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஹெலிகாப்டரில் ரெண்டு பேர் வராங்க. ஏன்னா கழுத்து வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, அந்த ஊரில் யாருமே கிடையாது, ஒரு ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார் அந்த கோவிலில். அவருடைய கழுத்து வரைக்குமே தண்ணி வந்து அவர் மூழ்கிற ஸ்டேஜில் இருக்கார். அந்த டைமில் ஹெலிகாப்டரில் ஆள் வந்து அவரை கூப்பிட்றாங்க, இந்த கயிறை பிடிச்சி நீ மேலே ஏறி வாப்பா, நாங்கள் இங்கேருந்து உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் போங்க, கடவுள் காப்பாற்ற என்னை இப்போ வந்துடுவார், எனக்காண்டி கடவுளே இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அவர் நின்றுட்டு இருக்காரு. ஆனால் கடவுளும் வரல. தண்ணி அவர் தலைக்கு மேலே வந்து அவர் மூழ்கி செத்து போயிட்டார். செத்து போய் நேராக அவர் கடவுள் முன்னாடி போய் நிற்கிறாரு. கடவுளை பார்த்து கேட்குறாரு, என்ன கடவுளே, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்காண்டியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் என்னை காப்பாற்ற நீங்கள் வரவே இல்லை, இப்படி நான் செத்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்குறாரு. கடவுள் சொல்கிறாரு, நான் வந்தேன்ப்பா உன்னை காப்பாற்ற அப்படின்றாரு. என்ன கடவுளே சொல்கிறீங்க, நான் அங்கேயே தானே இருந்தேன், எப்போ நீங்கள் என்னை காப்பாற்ற வந்தீங்க, வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இல்லை நான் வந்தேன், நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை கடவுளே, எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, நீங்கள் வரவே இல்லை, எப்போ வந்தீங்கன்னு எனக்கு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்கிறாரு. அப்போ வந்து கடவுள் சொல்கிறாரு, அந்த ஊர் மக்கள் வந்து உங்ககிட்ட இந்த இடத்த விட்டு போயிடுவோன்னு மொதல் வந்து சொன்னாங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அப்போ நீ என் சொல்ல கேட்கல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவது போட்டில் வந்து உன்னை ரெண்டு பேரும் கூப்பிட்டாங்க, அப்பவும் நான் தான் வந்தேன், நீ வரவே இல்லை, அங்கேயே தான் இருந்த அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஹெலிகாப்டர்லையும் நான் தான் வந்தேன், வந்து உன்னை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உனக்காண்டி கயிறு தூக்கி போட்டேன், நீ அதுலேயும் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்துட்ட. இப்படி நான் உன்னை மூணு தடவை வந்து கூப்பிட்டேன், மூணு தடவையுமே நீ வரவே இல்லை, நீ செத்து போயிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அப்போ தான் அந்த மனுஷனுக்கு புரியுது, கடவுள் நேரடியாக வந்தாலும் நமக்கு உதவி பண்ண மாட்டார், யார் மூலியமாக தான் உதவி பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் கொஞ்சம் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சால் மட்டும்தான், இவர் அந்த இடத்துல இருந்து வேற ஊருக்கு போயிருந்தாரு அப்படின்னா அவரோட உயிர் பொழைச்சிருக்கு, அவர் நல்லபடியாக வாழ்ந்திருப்பார். ஆனால் அவருக்கு அதுக்கான முயற்சி எடுக்கவே இல்லை. கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவார், கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கார். அதே மாதிரி கடவுளும் வந்தாங்க. ஆனால் அவர் வந்து கடவுள் சொல்கிறத கேட்கல. கடவுளே நேரடியாக இறங்கி வருவார், நம்மளை அப்படியே தூக்கிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கடவுள் அப்படிலாம் வரமாட்டாங்க. நம்ம ஒரு முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கடவுள் அதுக்கேற்ற பலனை கொடுப்பாங்க. நம்ம சும்மா படுத்துக்கிட்டே கடவுள் நம்மளை என்னைக்காவது உயர்த்துவார், கடவுள் நம்மளை என்னைக்காவது காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னால் கடவுள் வரவே மாட்டார். நம்ம ஒரு விதை விதைக்கிறோமா, நம்ம தண்ணி ஊற்றுறோமா, அதை வளர வைக்கிறது கடவுளுடைய வேலை. அதுதான் அப்படிதான் கடவுள் நமக்கு உதவி செய்வாங்களே தவிர, நம்ம சோம்பேறித்தனமாக ஒரு இடத்துல படுத்துக்கிட்டோ உட்காந்துக்கிட்டோ கடவுள் என்னைக்காவது நம்மளை ஆசீர்வதிப்பார், கடவுள் என்னைக்காவது நம்மளை உயர்த்துவார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா கடவுள் என்றைக்குமே நம்மளை உயர்த்த மாட்டார். ஸோ மொதல் நம்ம வந்து முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நம்ம பண்ண முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கடவுள் வந்து அதுக்கான பலனை கொடுப்பாரு. அப்படிதான் கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாரே தவிர, நம்ம வந்து கடவுளே நம்பிக்கிட்டு எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார். நம்மளுடைய முயற்சி, உழைப்பு, அதுக்கப்புறம் கடவுளுடைய பிரார்த்தனை, இது மூணும் இருந்துச்சுனாலே நம்ம வாழ்க்கையில் உருப்பிடலாம், முன்னேறிடலாம். நான் சொன்ன கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு, தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன், இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுனாலும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங் this video.